வணக்கம். ஆகஸ்ட் பதிமூன்று உடல் உறுப்பு தான நாள். இதெல்லாம் ஒரு காலத்தில் யோசிச்சு பார்க்க முடியலங்க. செய்ய முடியுமா, ஒரு உறுப்புக்கு பதிலாக இன்னொன்று கொடுக்க முடியுமா அப்படின்லாம் யோசிப்போம். ஆனால் நம்ம பெரிய புராணம் என்ற ஒரு நூல் தமிழில் இருக்குது. அதில் வரக்கூடிய அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஒருவர் வந்து கண்ணப்ப நாயனார். அந்த கண்ணப்ப நாயனார் வந்து குடுமிநாதராகிய சிவபெருமானுடைய கண்களில் ரத்தம் வந்தபோது என்ன பண்ணாராம், என்னென்னமோ மருந்தெல்லாம் போட்டு பார்த்தாராம். கடைசியில் தன்னுடைய அம்பு எடுத்து, அவர் வேடு வரனால அம்பு எடுத்து தன்னுடைய கண்ணை தோண்டி அப்படி அப்பிட்டாராம். ரெண்டாவது கண்ணிலையும் ரத்தம் வந்தபோது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது கண்ணை தோண்டிட்டா எப்படி பார்வை இல்லாமல் போயிருமேங்கக்கா காலை எடுத்து அந்த கண்ணில் வச்சுக்கிட்டு ரெண்டாவது கண்ணை தோண்ட போகிறப்ப நில்லு கண்ணப்ப அப்படின்னு சிவபெருமான் பிடிச்சிக்கிட்டாருங்கிறாங்க. இது இந்த படம் இங்கே மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் கண் சிகிச்சை பிரிவு பகுதியில் இதை அந்த படமாக வச்சுருக்காங்க. இந்த first eye donor of the world அப்படின்னு போட்டிருக்காங்க. முதல் முதலில் வெளிதானம் செய்த மனிதன் தமிழன், அதுவும் நம்முடைய அந்த வேட்டுவ குலத்தை சேர்ந்த கண்ணப்ப நாயனார். இது நம்ம பார்க்குறோம். முடியுமா அப்படின்னு யோசிச்சு பார்க்குறோம். ஆனால் முடியுங்கிறது நிரூபித்து காட்டுது இந்த இருபதாம் நூற்றாண்டு, இருபத்தோராம் நூற்றாண்டு. இறந்து போனவர்களுடைய கண்கள் இருப்பவர்களுடைய பார்வையில்லாதவர்களுக்கு பயன்படும் என்பதை கண்டுபிடிச்சிருக்கிறோம். முதல்ல இப்படி யோசிச்சு பாருங்க. இரத்த தானம் என்பதே இந்த நூற்றாண்டு நமக்கு கொடுத்த பெரிய கொடை இல்லையா? வில்லியம் ஹார்வி அவர் தான் முதல்ல இரத்த ஓட்டம் உடம்புக்குள்ளே சுற்றி வருகிறது என்பதை கண்டுபிடித்ததோடு மட்டும் இல்லாமல் ஒருவருடைய இரத்தத்தை மற்றவருக்கு கொடுக்கலாம்னு சொல்லி அதை பரீட்சித்து காட்டினார். ஆனால் பிறகுதாங்க அது இன்ன குரூப் ரத்தம் இன்ன பேருக்கு தரணும், இல்லாட்டி ஆபத்து ஏற்படும்னு பின்னாடி கண்டுபிடிச்சாங்க. உதாரணமாக B positive, A positive, A B positive இந்த மாதிரி இருந்துக்கிற ரத்தம்னா அவரவர்களுக்கு தான் தர வேண்டும். ஓ குரூப் ரத்தம் தான் டோனர் ரத்தம்பாங்க, இது எல்லாத்துக்கும் சேரும்பாங்க. சரி, இருக்கும் வரை இரத்த தானம், இறந்த பின்பு வெளிதானம், எப்போதும் உடல் தானம். உடல் தானம்னா என்ன? இப்போ என் இனிய நண்பர் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள் பல செய்திகளுக்கு முன்னோடியாக இருப்பார். திரையுலகில் அவர் யோசித்த பல விஷயங்கள் தான் பிற்காலத்தில் செயல்பாட்டுக்கு வந்தது. இந்த ஓடிடிங்கிற தளத்தையே அவர் அப்போவே சொன்னாருங்க. மும்பை எக்ஸ்பிரஸ் படம் வந்தப்பவே சொன்னார். இந்த டிடிஎஸ் இது இதுவும் அதே மாதிரி ஃபிலிம் இல்லாத டிஸ்க் முறையிலையும் இதை கொண்டு வரலாங்கிற விஷயத்தை சொன்னப்போ பலர் எதிர்த்தாங்க. ஆனால் இன்றைக்கி இதுதான் உண்மையாக இருக்குது. அவர் என்ன பண்ணார்னா, உடல் உறுப்புகளை தானமாக செய்யலாம் என்பதை அன்றைக்கு அவர் செய்து காட்டினார். முக்கியமாக ஞாபகம் வச்சுங்க, செய்து காட்டினார். தன்னுடைய பிறந்தநாள் அன்று இரத்த தானம் செய்ய வேண்டும், உடல் உறுப்பு தானம் செய்ய வேண்டும் என்பதை அவர் செய்து காண்பித்தார். தன்னுடைய உடலை தானமாக தந்தார். இதை மத கோட்பாடுகளில் இது இது ஒத்துக்கிறப்படலை முதல்ல. அதை எப்படி உடலை கொடுத்துட்டா அப்புறம் அந்த ஈமக்கிரியைகள் செய்ய வேண்டிய சடங்குகள்லாம் செய்ய முடியாமல் போயிருமேன். முழுசாக உடலை கொடுக்க வேண்டியது இல்லைங்க. அதில் தேவையான பகுதிகள் மாத்திரம் எடுத்துக்கொள்ளலாம். சான்றாக மூளைச்சாவு அடைந்தவர்கள், பைக்கில் போயிட்டுருக்காரு, டூ வீலரில் போயிட்டுருக்காரு, திடீர்னு எதுலையாவது மோதி பின்மண்டை அடிபட்டு மூளை இறந்து போய் அவருடைய இதயம், கல்லீரல், சிறுநீரகம் போன்ற அந்த வைட்டல் ஆர்கன்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த உடல் உறுப்புகள் செயல்பட்டு கொண்டிருந்தால் அவை செயல் இழப்பதற்குள் எடுத்து அவற்றை நாம் என்ன செய்யலாமா, மற்றவருக்கு தரலாமா? அப்படி நாம் ப தந்தோம்னு சொன்னால் எத்தனையோ உயிர்கள் நல்லா வாழுமா. எப் எப்படியான விஷயம் பாருங்கள். இப்போ கொஞ்ச நாளைக்கு முதல்ல கூட நம்ம பார்த்தோம், ஒரு பையனுடைய உடம்புல ஏற்பட்ட அந்த க மூளைச்சாவு காரணமாக அந்த இதயத்தை எடுத்து இன்னொரு பொண்ணுக்கு பொருத்தி வச்சாங்கங்கிற செய்தியை பார்க்குறோம். அதை காட்டில் அதில் வியப்படைய செய்தி என்ன தெரியுங்களா? அந்த பையன் இதயத்தை கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்ட அப்பா அம்மா ரெண்டு பேருமே டாக்டர்ஸுங்க, திருக்கழுக்குன்றத்தை சேர்ந்தவங்க. அந்த பையனுடைய இதயத்தை கொடுத்து வாங்கினது அபிராமி என்ற ஒரு பெண்ணு. அந்த பெண்ணு எழுந்து நடக்க ஆரம்பித்த உடனே இந்த பையனுடைய பிறந்தநாள் அன்றைக்கி என்ன பண்ணாங்களாம், போய் அந்த பெண்ணுக்கு பரிசு கொடுத்துட்டு அந்த அம்மா என்ன பண்ணிச்சான், அந்த குழந்தைய இப்படி கூப்பிட்டு இப்படி இப்படி அதனுடைய நெஞ்சில் தான் காதை வச்சுக்கிடுச்சான். லப்டப் லப்டப்னு அந்த ஓ இதயம் ஓது ஓடுற சத்தம் கேட்டுச்சான். என் மகன் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிச்சான். எப்படி பார்த்தீங்களா? அப்போ உடல் உறுப்பின் மூலமாக, உடல் உறுப்பு தானத்தின் மூலமாக பல உயிர்களை நம்மால் காக்க முடியும் என்று சொன்னால், இன்றைக்கி பார்க்குறோம் இல்லையா, கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷனுங்கிறது எவ்வளவு எளிமையாக வந்துருச்சு. என் கல்லீரலே மாற்று இது கொடுக்கலாங்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க என்றால், மரணித்து மண்ணோடு மண்ணாக போகிற தீக்கு இரையாக போகின்ற ஒன்றை நாம் என்ன செய்கின்றோம் என்றால் மீண்டும் வாழ வைக்கின்றோம் என்று சொன்னால், அந்த வாழ வைப்பதன் மூலமாக அந்த குடும்பத்தின் தலைவரோ அந்த குடும்பத்தினுடைய ஒருவரோ மீண்டு வருவாரேயானால் அவரால் குடும்பத்துக்கு நன்மை, நாட்டுக்கு நன்மை. எனவே உடல் தானத்தினுடைய செயல்பாட்டை, விழிப்புணர்வை மக்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். பயனுடைய உறுப்புகள் அவ அவற்றை மற்றவருக்கு நாம் பயன்படுமாறு செய்துவிட்டு சென்றால் நல்லது. பெரும் பெரும் ஞானிகள், அறிஞர்கள், உயர்ந்தவர்களெல்லாம் தங்கள் உடல்களை தானமாக தந்துவிட்டுத்தான் போயிருக்கிறார்கள்.
உடல் உறுப்பு தானம் ஒரு விழிப்புணர்வோடு செயல்படுத்த வேண்டிய விஞ்ஞானம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.